பதினைந்துக்கு பதிமூன்று என்கின்ற கணக்கின் அடிப்படையிலே இரண்டு புள்ளி வித்தியாசத்தில் அல்ஃபலா ஏ அணியினர் இரண்டாவது சுற்றிலே பின்னணியில் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. கூறிக்கொண்டிருக்கின்ற வேளையிலே மோசமான முறையிலே பந்தை வலையிலே அடித்து மற்றொரு புள்ளியினை விட்டுக் கொடுத்திருக்கின்றார் அந்த அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் நஸ்ரின். மேலதிக புள்ளி அதிகரிப்பினூடாக தாராவின் சன்ரைஸ் அணியினர் மொத்தமாக பதினாறு புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே சந்தர்ப்பத்தில் அல்ஃபலா ஏ அணியினர் பதிமூன்று புள்ளிகள் மூன்று புள்ளிகள் வித்தியாசத்திலே பின்னணியில் இருந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. கிருபா போட்டி சுவாரஸ்யமாக நடந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. முதலாவது சுற்றை மிக இலகுவான முறையில் அல்ஃபலா ஏ அணியினர் வெற்றி பெற்றிருந்தார்கள். இருபத்தி ஐந்துக்கு பதினேழு என்ற பாரிய வித்தியாசத்திலே முதலாவது சுற்றை கையகப்படுத்தியிருந்தார்கள். இரண்டாவது சுற்றிலே மேலோங்கி இருக்கின்றது. ஆரம்பத்திலிருந்து சன்ரைஸ் தாராவின் அணியினருடைய கை மேலோங்கி இருக்கின்றது. ஆதரவாளர்கள் அதிகமாக உள்ள மைதானம் அல்ஃபலா.
புலிபடிகளாக நாங்கள் எடுத்து வர காத்திருக்கிறோம். சொல்லும் பொழுது பாருங்கள், அதிரடியான ஆட்டங்கள் ஆரம்பமாக இருக்கிறது. அல்பலா விளையாட்டு கழகத்தினுடைய பதினான்காவது புள்ளிகளையும் சொந்தமாக்கி
நீண்ட இடைவெளிக்கு பிறகு மற்றொரு புள்ளியை சொந்தமாக்கி இருக்கின்றார்கள் அல்ஃபலா அணியினர்.
லைவாக
பதினான்குக்கு பதினாறு, இரண்டு புள்ளிகள் வித்தியாசத்தில் பின்னோக்கி இருக்கின்றார்கள் அல்ஃபலா ஏ அணியினர். முதலாவது சுற்று கையகப்படுத்தப்பட்டிருந்தாலும் இரண்டாவது சுற்றில் பின்னணியில் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
பதினான்குக்கு பதினாறு ஆறாம் இலக்க வீரர் நசீனுடைய அழகான ஒரு பந்து படுதல். மீண்டும் ஒரு அட்டகாசமான ஆட்டங்கள் புள்ளிப்படிகளை பதினேழாவது புள்ளிகளையும் சொந்தமாக்கி கொண்டிருக்கிறது.
மிகப்பெரிய போராட்டம் புள்ளிகளை கையகப்படுத்துவதற்கு இரண்டு அணிகளுக்கும் இடையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இலகுவான முறையிலே புள்ளிகளை பெற முடியாது என்று இரண்டு அணிகளும் தற்பொழுது மைதானத்திலே பல பரிசை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மற்றும் ஒரு இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான அரையிறுதி வாய்ப்பு தற்பொழுது மைதானத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சிறப்பான ஒரு பந்து படுதல் உயர்த்தப்பட்டிருக்கிறது. மேலும் ஒரு அட்டகாசமான ஆட்டங்கள், நிலானுடைய அட்டகாசமான ஆட்டங்கள் புள்ளிப்படிகளை பதினைந்தாவது புள்ளிப்படிகளுக்கு நாங்கள் அழைத்து வர காத்துக் கொண்டிருக்கிறோம்.
அதிரடியான அடியின் மூலமாக மற்றும் ஒரு புள்ளியினை கைவசப்படுத்தியிருக்கின்றார்கள் அல்புலா ஏ அணியினர். பதினைந்துக்கு பதினேழு என்கின்ற சந்தர்ப்பத்திலே இன்பாஸ் அவர்களுடைய கரங்களினால் பந்து பறிப்பதற்கான மற்றும் ஒரு சந்தர்ப்பம். சிறந்ததொரு பந்து பறிப்பு அங்கே எடுக்கப்பட்டிருக்கின்றது. அடிக்கப்பட்டிருக்கின்ற தடைகளை உடைத்து எதிரணியின் பக்கம் எடுத்திருக்கிறது. பாப்போம், மற்றும் ஒரு புள்ளியாக மாற்றப்படுகிறதா அல்லது எந்த அணியினருக்கு மற்றும் ஒரு புள்ளி கிடைக்கப்படுகிறது? கூறிக்கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் மேலும் ஒரு புள்ளியினை கைப்பற்றியிருக்கிறார்கள் சன்ரைஸ் தாராவின் அணியினர். பதினெட்டுக்கு பதினைந்து, மூன்று புள்ளிகள் வித்தியாசம்.
நிச்சயமாக போட்டியினுடைய போக்கு பொழுது மாற்றப்பட்டிருக்கிறது. பதினெட்டுக்கு பதினைந்து என்பது போட்டியினுடைய நிலை. எட்டாம் இலக்கு வீரர் பதினெட்டாவது புள்ளிக்காக பந்து பறிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார் என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். சிறப்பான ஒரு களத்தடுப்பு இருந்தாலும் மேலும் ஒரு கவனகீனமான ஒரு விளையாட்டு. பத்தொன்பதாவது புள்ளிகளையும் சொந்தமாக்கி கொண்டிருக்கிறது சன்ரைஸ் விளையாட்டு கழகம்.
நான்கு புள்ளிகள் வித்தியாசத்தில் அணியினர் பின்னணியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சுற்றை கைவிடும் பட்சத்தில் மூன்றாவது சுற்றிலே கடுமையாக போராட வேண்டிய நிலைமை ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. இதனை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு புள்ளி கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு துல்லியமான சுதாரித்துக் கொண்டு பந்தை தூக்கி எறிந்து மற்றொரு புள்ளியாக மாற்றியிருக்கின்றார்கள்.
யாரும் அத்திரமானுக்கு உருண்டையை கொடுத்து
அல்பலா ஏ அணியினர் புள்ளி அதிகரிப்பினூடாக பதினாறுக்கு பத்தொன்பது என்ற கணக்கின் அடிப்படையில் போட்டி நகர்ந்து கொண்டிருக்கின்றது.
ஆள் திடீர்னு மீசையெல்லாம் வளர்த்து
வெற்றி பிடிப்பதற்கு மூன்று புள்ளிகள், வெற்றி பெறுவதற்கு மூன்று புள்ளிகள். யார் வேகமாக விரைந்து சென்று வெற்றி புள்ளிகளை அல்பலா ஏ அணியினர் தொடப்போகின்றார்களா அல்லது சன்ரைஸ் தாராவினர் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று வேகமாக மூன்று புள்ளிகளை பெற்று வெற்றி பிடிக்கப் போகிறார்களா அல்பலா அணியினுடைய புள்ளிகளை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரிஷி பண்ணி அடிச்சாங்க. விட்டு உள்ள தாண்டா. விட்டு தான் பாஸ்.
வெற்றி இலக்கு வெற்றி பிடிப்பதற்கு நான்கு
கற்பனை விளையாட்ட மாத்தி
இருபத்தி இரண்டாவது புள்ளி படுகைக்கு நாங்கள் அழைத்து வர காத்துக் கொண்டிருக்கிறோம். நேரடியாக விறுவிறுவான போட்டிகளினுடைய மற்றும் ஒரு இடைவேளைகளையும் நாங்கள் ஆரம்பிக்க காத்துக் கொண்டிருக்கிறோம். பார்க்கலாம். இரண்டு பல பிரதி அணிகள் ஒன்று ஒன்று வடமேல் மாகாணத்தினுடைய
அல்பலா அணியினர் அவ்வப்போது பல போட்டிகளில் ரசிகர்களுடைய ஆதரவை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். ரசிகர்களின் ஆதரவு அதிகமாக ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்திலே புள்ளிகளை மிக வேகமாக பெற்றுக் கொண்டிருப்பார்கள் அல்பலா அணியினர்.
அடிச்சு பெரிய விடுவோலே.
எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இருபதுக்கு பதினாறு என்கின்ற அடிப்படையில் தற்பொழுது போட்டி மீண்டும் தாராவினர் கைவசம் மாறி இருக்கின்றது.
ஆ ஓட்டா எல்லாரும்
போட்டியினுடைய போக்குவாரிகள் மாற்றப்பட்டிருக்கிறது. இருபதுக்கு பதினாறு என்பது போட்டியினுடைய நிலை என்பதை நாங்கள் ஞாபகம் போட்டும் பொழுது பன்னிரெண்டாம் இலக்கு வீரர் பந்து உயர்த்துபவர் பந்து பணிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்.
அவன் கோல் கட்டியா சீக்கிரம் பாருங்க. ஓப்பன்
நேர்த்தியான ஒரு பந்து பணித்த மேலும் ஒரு அட்டகாசமான ஆட்டங்கள், சிறப்பான ஒரு கள தடுப்பு இருந்தாலும் மேலும் ஒரு புள்ளி பணிகளை
எடுக்கிற ஓப்பன் ஓப்பன் ஓட்டா யார் அடிச்சு
தடைகளை உடைத்தெறிந்து எல்லைக்கு அப்பால் சென்றிருக்கிறது. மற்றொரு புள்ளி அல்பலா ஏ அணியினருக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது.
முந்தில அடிச்சுட்டாங்க. ஆ
பதினேழுக்கு இருபது மூன்று புள்ளிகள் வித்தியாசம்.
உளுந்து இல்ல உளுந்து வரது மூணுடா மூணுடா மூணு ஈக்கிற உண்மையை கொஞ்சம் சொல்லுடா அவனுக்கு நான் தானே
பதினேழுக்கு இருபது மூன்று புள்ளிகள் வித்தியாசம். சக்கர் பந்து படிப்பதற்காக ஒரு பந்து படிப்பு பந்து உயர்த்தப்படுகின்றது, பந்து பரிமாற்றப்படுகின்றது. வேகமாக அடித்து மற்றொரு புள்ளியை கைப்பற்றியிருக்கின்றார்கள். புள்ளிகளை பெற்றுக் கொள்வதில் அல்பலா அணியினர் சற்று தடுமாறிக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. வெற்றி இலக்கினை நோக்கி சந்தை தாராவின் அணியினர் நுழைந்து கொண்டிருக்கின்றார்கள். மொத்தமாக இருபத்தி ஒரு புள்ளிகள் வெற்றி பெறுவதற்கு இன்னும் மூன்று புள்ளிகள் அதே போன்று வெற்றி பிடிப்பதற்கு இன்னும் ஒரு நான்கு புள்ளிகள் தேவைப்படுகின்றது அல்பலா ஏ அணியினருக்கு.
போவுக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது. இருபத்தி ஒன்றுக்கு பதினேழு. நேர்த்தியான ஒரு பந்து பணித்தல் அடித்தான நேரடியாக புள்ளிப்படிகளை இருபத்தி இரண்டாவது புள்ளிகளையும் சொந்தமாக்கிக் கொண்டிருக்கிறது சன்ரைஸ் விளையாட்டு கழகம். இருபத்தி இரண்டுக்கு பதினேழு என்பது போட்டியினுடைய நிலை என்பதை நாங்கள் ஞாபகம் ஊட்டும் பொழுது அதிரடியான போட்டிகள் இப்பொழுதுதான் ஆரம்பமாகி இருக்கிறது நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும்.
பேளுங்கடா எல்லாம் பேளுங்கடா லைன்ல விட்டு ஆரம்பிச்சு வைடா. பைசல்கா முக்கி பேல சொல்லுங்க முக்கி. பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் சரி பேசலாக்கா.
சிறப்பான ஒரு பந்து பணித்தல் மேலும் ஒரு அட்டகாசமான ஆட்டங்கள் வாருங்கள். நேரடியாக புள்ளிப்படிகளை
ஆக்ரோஷமாக இறங்கிய தடைகளை உடைத்து எல்லைக்கு அப்பால் பந்து சென்றிருக்கின்றது.
அம்மா அழுத கொட்டை
வேறு ஒரு புள்ளி கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த புள்ளி அதிகரிப்பின் ஊடாக பதினெட்டுக்கு இருபத்தி இரண்டு, நான்கு புள்ளிகள் வித்தியாசம். அதே போன்று சன்ரைஸ் தாராவில் அணியினருக்கு வெற்றி பெறுவதற்கு இன்னும் இரண்டு புள்ளிகள் மாத்திரமே தேவைப்படுகிறது.
வருமா நெட்டை பாஞ்சிட்டு ரூமா
சிறந்த வேகமான பந்து பிடிப்பு இருந்தாலும் பந்தை இழந்திருக்கின்றார்கள்.
இலக்கப்புடிய நம்ம ஐயா
எந்தவித தடையும் இல்லாத சந்தர்ப்பத்திலே அவர் ஆளில்லா ஆட்டத்தை பந்தை வேகமாக அடித்து மட்டும் ஒரு புள்ளியை மாட்டிருக்கின்றார் சன்ரைஸ் தாரா தாராவில் அணியினுடைய வீரர் நாசர்.
டைம் அவுட் எடுப்பாங்க.
இருபத்தி மூன்றுக்கு பதினெட்டு, இருபத்தி மூன்றுக்கு பதினெட்டு.
டைம் அவுட் பார்த்தா ஊம்புவாங்க. எடுக்கலையா?
இருபத்தி மூன்றுக்கு பதினெட்டு ஒன்பது புள்ளியினுடைய நிலை என்பது நாங்கள் ஞாபகம் போட்டும் பொழுது மீண்டும் ஒரு முறை அடி காணப்பட்டிருக்கிறது.
இல்லையா எடுக்கிறதுக்கு கொடுக்க மாட்டாங்க. கொடுக்காங்கடா. அங்க பாருங்க. என்ன பேட்டு என்ன விளையாடுறாங்க?
நேரடியாக புள்ளிப்பட்டியலை
போங்கடா வீட்டுக்கு.
நாங்கள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றோம். இருபத்தி நான்குக்கு வெறுமனவே பதினெட்டு ஒன்பது வெற்றியினுடைய நிலையிலே சன்ரைஸ் விளையாட்டு கழகம் காத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும்.
எடுக்கலாம்.
மேலும் ஒரு அதிரடியான ஆட்டத்தினூடாக புள்ளி பதிவை
லெப்டா இவ்வளவு தப்புன்னு சத்தம் கேட்டு போகுது. ஆமா, லெப்ட் தப்புன்னு சத்தம் கேட்டு போகுது. நம்ம இவ்வளவு போய் கேட்கிற சாடை இவங்க அவுட்டு.
டச் அவுட்டினூடாக மேலும் ஒரு பட்டியலை அணிந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, எதிர் அணியினுடைய கையில் பட்டு தான் அந்த பந்து சென்றிருக்கிறதாக நடுவர் தீர்மானித்திருக்கின்றார். மேலும் ஒரு புள்ளி அடங்கலாக பத்தொன்பதுக்கு இருபத்தி நான்கு என்கின்ற கணக்கின் அடிப்படையிலே அல்பலா அணியினரின் புறத்திலிருந்து பந்து பிடிப்பதற்கான சந்தர்ப்பம்.
கோல் கோல் அவுட்டு தான். ஆனா டப்புன்னு சத்தம் கேட்டு போகுது. கேமரா ஆ கேம் அடிச்சுதான். யாரு கேம்?
வெற்றியில் எலுமிலி தாராவில் அணியினர் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
மூணு கேம்
இரண்டாவது சுற்றிலே தடுத்து நிறுத்தி வெற்றி பெறப் போகின்றார்கள் அல்பலா அணியினர்.
அதான் முடிச்சுட்டு போவோம்.
திறமையான பல வீரர்களை கொண்ட அணி, பிராந்தியத்திலே திறமையான பல போட்டிகளில் வெற்றி பெற்ற அணி. இருந்தாலும் இரண்டாவது சுற்றின் வெற்றியை தடுக்க முடியவில்லை. மூன்றாவது சுற்றை கையகப்படுத்தியிருக்கிறார்கள் சன்ரைஸ் தாராவில் அணியினர். மூன்றாவது சுற்று தற்பொழுது இடம்பெற இருக்கின்றது. இந்த இரண்டு மூன்றாவது சுற்று இரண்டு பதினெட்டு இருபத்தி இரண்டு என்கிற கணக்கின் அடிப்படையில்
அடுத்த சொல்லு. குறை பாத்து அடிதான்.
இருபத்தி மூன்றுக்கு பதினெட்டு, இருபத்தி மூன்றுக்கு பதினெட்டு, வெற்றி இலக்குக்கு ஒன்று, எட்டி பிடிப்பதற்கு ஐந்து புள்ளிகள் தேவைப்படும்.
இல்லடா இல்லடா பிட்டு சேவாட்டிக்க, பிட்டு சேவாட்டிக்க, பிட்டு பிட்டு சேவாட்டிக்க.
வெகுவாக ஆரம்பத்திலே கடுமையான போராட்டத்துக்கு போட்டிகள் இடம்பெற்றிருந்தாலும் இறுதி கட்டத்திலே அல்பலா ஏ அணியினுடைய கை சற்று மேலோங்கி இருக்கின்றது.
பிட்டு பக்கஸ் இப்ப இறங்குறாள் அடி.
வெற்றி இலக்கினை நோக்கி விரைந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பிட்டு ஜம்மாடி ஜம்மாடி.
அந்த ஒரு புள்ளியை மாத்திரம் பெற்று வெற்றி இலக்கினை அடைந்து கொண்டிருக்கிறது.
அஞ்சாம் நம்பர் காட்டி. அவனை கலட்டுங்கடா, அவனை கழுசானு.
பொறுத்திருந்து பார்ப்போம். அல்பலா அணியினர் வெற்றி பெறுகிறார்களா அல்லது எட்டி பிடித்து சன்ரைஸ் அணியினர் வெற்றியினை தடுத்து நிறுத்தப் போகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கூறிக்கொண்டிருக்கின்ற வேளையிலே மற்றொரு புள்ளியை கைவசப்படுத்தியிருக்கின்றார்கள் சன்ரைஸ் தாராவில் அணியினர்.
தந்துட்டானா அல்வா? நம்ம கருப்பு பைசல்கா குடுக்குடா.
மொத்தமாக பத்தொன்பதுக்கு இருபத்தி மூன்று என்கின்ற கணக்கின் அடிப்படையிலே போட்டி தற்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கின்றது.
ஊசி குடுசு, ஊசி குடுசு. தள்ளியே அதெல்லாம் கசக்கி வச்சு ரெடியா.
பத்தொன்பதுக்கு இருபத்தி மூன்று என்கிற அடிப்படையில் போட்டி மூன்றாவது சுற்று தற்பொழுது இறுதி தருவாயை எட்டிக் கொண்டிருக்கின்றது.
தண்ணி எடுத்து தண்ணி தண்ணி இருக்கு. தண்ணி வந்தா தான் கிடைக்கும். எடுத்து சொல்லுமா தண்ணி.
மற்றும் ஒரு பந்து பிடிப்பு சந்தர்ப்பம் சன்ரைஸ் தாராவில் அணியினரின் புறத்திலே இருந்து
பட்டிதான் பட்டிதான்.
ஆமா, அடுத்த பந்து பரிவு சந்தர்ப்பம் நாசர் அவர்களுடைய கரங்களினால பந்து பிடிப்பதற்கான சந்தர்ப்பம். சிறந்ததொரு பந்து பணிப்பும் பந்து உயர்த்தப்படுகிறது, புள்ளியாக மாற்றப்படுகிறது.
முடிக்கதானா வேணும்?
ஒற்றை பிளஸ், அதாவது ஒற்றை கையிலே பட்டு பந்து அவர் எதிரணியினுடைய
எத்தனை?
இருபதுக்கு மூணு.
பக்கத்திலேயே விழுந்திருக்கிறது.
டேய் தவசி, மூணையும் துரத்தி பிடிச்சி சரியா அடிக்கலாம் அவனு.
இருபத்தி மூன்று வெற்றி பிடிப்பதற்கு கூறப்படுகின்ற பந்து பிடிப்பதற்கான சந்தர்ப்பத்தினை சன்ரைஸ் தாராவின் அணியினர் பெற்றிருக்கின்றார்.
சரி சரி, பைத்தியம். அப்படி சொல்லலாம் சாதிக்கு வாயை திறந்து.
அடிடா தலையில.
வாலிபால் போட்டிகளில் இந்நேரமும் எது வேண்டுமானால்.